அப்படிங்கிற தொடருடைய ஒரு அமர்வு தான் இது சரியா கவலைப்படாதீர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கவலைதான் அவனை பின்னாடி தள்ளக்கூடிய ஒன்று முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்க்க விடாம நிகழ்காலத்தில் அவனை இருக்க விடாம கடந்த காலத்தை பத்தியும் அந்த எண்ணங்களை பத்தியும் அவனுக்கு கொடுத்து அவனை பின்னாடி இழுக்கக்கூடியது கவலைதான் தரசுலை சரலை செல்லமுடைய ஹதீஸ்கள் அடிப்படையில் மாம்கள் விளக்கம் சொல்லும்போது கவலை ஷெய்தானுடைய ஒரு பெரிய ஆயுதம் அந்த ஒரு முக்மீனுக்கு ஒரு ஷைத்தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டான்னா அந்த முக்மின் உன்ன அல்லாஹை மறப்பான் அல்லது அவனுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை மறந்து அவன் பயணிக்க ஆரம்பிப்பான் அதனால தான் அல்லாஹ் ஹு அர்புல் ஆலமின் அல்லா இன்ன ஊலியா அல்லாஹ் லா ஹவுஃ ஃபுன் அலையையும் அலாகும் ஹாஸ் ஜெனுன் கொண்டவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள் ஒலயசனூன் கவலை கொள்ள மாட்டார்கள் மீனானவன் கவலை என்பது அவனுடைய வாழ்க்கையில வராத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எடுத்துக்கொண்டே இருப்பான் அது வராமல் இருக்காது இயற்கையான ஒரு மனிதனுக்கு கவலைகளும் சோகமான நிகழ்வுகளும் அவன் தன்னை தனிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளோ அல்லது தன்னை தாழ்த்தி இருக்கக்கூடிய நிகழ்வுகளோ நடக்கும் ஒரு நாள் எல்லாருடைய வாழ்க்கையுமே இருட்டாகும் ஒரு நாள் எல்லாருமே வந்து கைவிடப்பட்டதா உணர்வோம் எதுக்கு இந்த வாழ்க்கைங்கிற ஒரு விரக்தி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நாள்ல ஏற்படும் அது சைதான் இருந்து வரும் அல்லது அவனுடைய செயல்களுடைய காரணமாக கூட வரும் அந்த நேரத்துல ஒரு முக்மின் எப்படி நடந்து கொள்ளும் தான் இறைமார்க்க நமக்கு அறிவுரை சொல்லி கொண்டே இருக்கும் அப்படி ஒண்ணு ஒரு விஷயம்தான் ஒரு முக்மீனுடைய வாழ்க்கையில கவலை அடையக்கூடிய செயல் செயல் அவனுக்கு ஏற்படுத்தக்கூடியதுல அவதூறுகள் ஒரு மனிதன் தான் செய்த குற்றத்தை பற்றியோ அல்லது செய்யாத குற்றத்தை பற்றியோ ஒரு மனிதர்கள் பேசும்போதோ அல்லது செய்யாத குற்றத்தை அவன் மீது அவதூறா சொல்லும் போதோ ஒரு மனிதன் கவலையடைந்து தன்னை இறுக்கி கொள்கிறான் சரியா அல்லாஹ் அரபு அலமின் குரான்ல குறைஷிகள் காபீர்கள் அசுலா இசலா இஸ்லாம அவதூறு சொல்லும் போது அவர்கள் கவலையடைந்தான் பலாய ஹசு நூக்க கோ உலுகும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்னா அவர்களுடைய வார்த்தைகள் நம்பிய உங்களுக்கு கவலையடைய செய்ய வேண்டாம் நான் அறிந்தவன் வெளிப்படையானவை மறைமுன மறைமுகமானவை என்னன்னு சொல்லி நீங்க அதை குறித்து கவலை அடையாதீர்கள் அல்லாஹூர் அப்புல்ல அல்லாவுடைய தூதருக்கே அறிவுரை சொல்லும் போது மனிதர்களாகிய நாம் அல்லது சாதாரண மனிதர்களாகிய நமக்கும் இது மாதிரி நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் சரியா அந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ளதும் நடந்து கொள்ளணும்ங்கிற விஷயத்தை குறித்து தான் இந்த சின்ன சின்ன கொஞ்ச நேரம் தான் அலிஸ்லாம் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவன் அல்லது முமீன்களில் சிறந்தவர் யாருன்னா மனிதர்களோட கலக்காம எந்த சோதனைகளுமே அனுபவிக்காம இருக்கிறவரை விட மனிதர்களோட கலந்து மனிதனோட இயல்பமா இயல்பான சுபாகங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு அதில் அல்லாவை பயந்து அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு சகித்துக் கொள்பவர் தான் ஒரு சிறந்த மும்மின்னு அலுவலிஸ்லாம் சொன்னாங்க எனக்கு எதுவுமே அவதூறு வரக்கூடாது என்ன மக்கள் யாருமே தப்பா பேசக்கூடாது மக்கள் என்று எல்லாருமே நல்லது நல்லதா மட்டும் தான் நடக்கணும் நல்ல விஷயங்கள் மட்டும் தான் என் காதல விழணும் நான் நான் வந்து யாரோடையுமே கலக்க மாட்டேன் அதனால எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓரத்துல ஒதுங்கி உட்கார்றதை விட மனிதன் இயல்பான மனிதனுடைய சுபாகங்கள் கோடி கொடூரமான சுபாகங்கள் இருக்கும் எந்த ஒரு மனிதனும் பெரும்பான்மையான மனிதர்கள் நல்லது விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதருக்கு இன்னொரு மனிதரை பற்றி நல்லதை பேசுறதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் உயர்றதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் கண்ணியமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க அல்லது அவருக்கு இல்லாத ஒன்று அவருக்கு இருக்கும்போது அவர் மேல அவர் புறாம கொள்வார் வெறுப்பு கொள்வார் இது மாதிரி பல சுபாவங்கள் மனித மனிதர்களுக்கு இருக்கு இந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய சோதனையை அல்லாவிற்காக யார் பொறுத்து கொண்டிருப்பாரோ அவர்தான் சிறந்த மீன்னு சுலஹா அலி செல்லம் நமக்கு எடுத்து சொன்னாங்க சுலாய் சுலா செல்லம் உடைய தோழர் அபுத்தர்தரது அவர்கள் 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 அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்றாரு அபுத்தர்தா நான் மனிதர் மனிதர்களோடு இருக்கிறேன் சில நேரம் முல்லா இருக்கு முள் இல்லாத பூக்களை போன்றினுடைய வாழ்க்கை இருக்கு அவர்களோட இருக்கும் போது சில நேரம் முள் மட்டும்தான் இருக்கு பூவே இல்லை என்ன சொல்ல வர்றாங்க சில மனி சில நேரம் நல்லா இருக்கு மனிதர்களோட போது சில நேரம் ஏண்டா வாழ்றோம்னு தோணுது மேலும் சொன்னாங்க அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நல்லா நடந்துக்குறாங்க நடக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான் நான் இல்ல நான் நீ இல்ல நீ இல்லாமே ஆகிறன்னு கூட நினைக்கிறாங்க நல்லா நடந்தா நடப்ப நல்லா நடக்கலையா அவ்வளவுதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சுவாகங்களை கூட மனிதர்கள் இடத்துல நான் பார்க்கிறேன் என்ன சொல்ல வர்றாங்க மனிதர்கள் என் மேல கற்களையும் முற்களையும் கொண்டன தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு கேட்கிறாங்க பபுத்தர் தாஸ் சொன்னாங்க அவங்களிடத்தில் உன்னுடைய மானத்தை கடன் கொடுத்து விடு அது உனக்கு வறுமையின் நாளில் உதவி செய்யும் நான் புரியுதா தமிழ் சுத்த தமிழர்கள் நிறைய பேர் புரியாது அதாவது உன்னுடைய மானத்தை அவங்களிடத்துல கொடுத்துரு அவங்க பேசட்டும் என்னைப் பத்தி என்ன வேணாலும் அவங்க பேசிட்டும் இதைப் பத்தி என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும் அதை விற்றுரு ஆனால் வறுமைன்னு ஒரு நாள் வரும் அந்த நாள்ல உனக்கு அது உதவி செய்யும் சுழசு சூழல் சொல்ல முடியும் அதே அடிப்படையில் அவங்க சொன்னாங்க இதய புதர்தாதான் இன்னொன்னு சொன்னாங்க மானம் என்பது அல்லாஹ் அல்லாஹுக்கு சம்பந்தப்பட்டது ஒருவனை கண்டியப்படுத்துறது யார் நம்முடைய நம்பிக்கைப்படி அல்லாஹ் ஒருவனை இழிவுபடுத்துறது யார் அல்லாஹ் அல்லாஹ் ஒப்படைச்சது உன்னை குறித்து ஒரு மனிதன் தவறாக பேசும் போதோ உன்னை குறித்து ஒரு மனிதன் தீயதாக பேசும் போதோ அல்லது உன்னோட ஒரு மனிதன் சண்டை போடும் போதோ இதல்லா அல்லாவிடத்தில் அதை ஒப்படைச்சது ஒருவேளை அதில் உண்மை இருந்தால் அவர் பேசுவதில் அல்லாவிடத்தில் நீ தௌபா செய்து கொள் தௌபா செய்து கொண்டு நீ பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் உன்னை உன்னை பற்றி மனிதர்கள் தவறாக பேசினால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை அதில் பொறுமையாக இருந்தார் ஒரு பெரிய பாருங்க ஒருவேளை நீ உன் மேல அவதூறு சொல்லல ஆனா உனக்கு அது அவதூறா தோணுது அல்லது உன் மேல தவறுதல் சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா உனக்கு அல்லா அவர்கள் மூலமாக நீ தனிமையோ தனிமையில் உட்கார்ந்து அல்லாவிடத்திலே தௌபா கொள் அதற்கு மேலும் உன் மானம் தண்ணியம் இழக்கப்பட்டால் அது இருந்து வரக்கூடிய சோதனை பொறுமையோடு அல்லாஹ் உனக்கு அதிலிருந்து உனக்கு விடுதலை தருவான் அல்லது அல்லாஹ் உனக்கு உனக்கு அந்த இடத்தை விட்டு அந்த செய் நீ விரும்பாத விரும்பாத முறையில் அல்லாஹ் உன்னை உயர்த்துவான்னு சொன்னாங்க அபுதர்தாவுடைய ஹதி சொல்லக்கூடிய விஷயம் யாருடைய அதி அடிப்படையில் தான் சுல்லிசுடைய அதி அடிப்படையில் தான் யார் மறுமையில் ஒரு மனிதன் நன்மைகளோடு பறமையேல என்ற கேட்கும் போது ஒரு மனிதன் செல்வத்தோடு வசதியோடு இருப்பவன் பறமையலை இல்ல அது இல்லாதவன் பறமையிலை இல்ல நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் வருவான் அவன் மலைகளின் நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும் அவங்க யார் அவன் அவனை பற்றி புறம் பேசி இருப்பான் அவனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் அவன் மீது அவதூறு சொல்லி இருப்பான் அவனை பின்னால் அவனுடைய மானத்தை பங்குப்படுத்தி இருப்பான் அவனுடைய கண்ணியத்திற்கு பங்கம் விளைத்திருப்பான் அதனால் அவனுடைய நன்மைகள் அவருக்கு பங்கு வைக்கப்படும் பங்கு வைக்கப்பட்டு அவனிடத்தில் நன்மைகள் எதுவும் இல்லாத போது என்ன செய்யப்படும் அவர்களுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்பட்டு நரகத்தில் அவன் தூக்கி வீசப்படுவான் நன்மைகளோடு வந்த அந்த மனிதன் நரகத்தில் தூக்கி வீசப்படுவது வருபவன் தான் பரம ஏழை அப்போ ஏழ்மை என்ற ஒரு நாள் வரும் நன்மைகள் தேவையான ஒரு நாள் வரும் அந்த நாளில் அவர்கள் உன்னிடத்தில் உன்னை பற்றி உலகத்திலே பேசிய அந்த காரியங்கள் நீ மானத்தை அவர்களுக்கு கொடுத்துட்ட கடனா அவங்க பேசிட்டோம் அது உனக்கு உனக்கு அந்த நாளில் அது உதவி செய்யும்னு சொன்னான் அதனாலதான் பிறரை பற்றி பேசும்போது நம்முடைய நாவுகளுக்கு அவருடைய அச்சத்தை கொடுக்கணும் சஹாபாக்கள் ஒரு சொன்னார் அவருடைய சஹாபியோட பேர் தெரியல நீ யாரை பற்றியாவது பேச வேண்டும் என்றால் முதலாவது உன் தாய் தந்தையை பற்றி பேசி பிறர் எடுத்து ஏனென்றால் உன் நன்மை ஒருவருக்கு கொடுக்கப்படுவதற்கு தகுதி உள்ளதாக இருந்தால் அது உன் தாய் தந்தை தான் நீ ஒருத்தரை பத்தி பேசும்போது உன் நன்மையை நீ செஞ்ச நன்மைகளை கொடுக்கற நீ செஞ்ச துவாக்களை கொடுக்குற நீ செஞ்ச தொழுகையை கொடுக்கிற வம்ராவை கொடுக்குற ஹஜ்ஜை குடுக்குற செஞ்ச தான தர்மங்களை கொடுக்கிற அல்லா வந்து நீ பேசுனதுக்கு இது அப்படின்னு எடுக்க மாட்டான் அல்லா வந்து மொத்த தொழுகை தூக்கி கொடுத்துருவான் மொத்த ஹஜ்ஜத்தூய் கொடுத்துருவான் மொத்த அம்ராவத்துக்கு கொடுத்துருவோம் அல்லா இடத்துல நன்மைகளுக்கு என்ன மதிப்பு இருக்கு அல்லாவிடத்தில் அந்த செயலுக்குரிய பாவத்திற்குரிய மதிப்பு தான் இருக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அல்லாவுக்கு எனக்கு போகுது இல்ல இல்ல எதுவும் அல்லாவுக்கு தேவை அவனுக்கு அவனுடைய ஈடு கிடைக்கணும் அந்த ஈடுக்கு பகரமாக எதை வேண்டுமானாலும் அல்லா கொடுப்பான் அதுவும் மானம் என்பது அல்லாவிடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் சுல்லா அலுவலம் இந்த நாளை விட இந்த வீட்டை விட இந்த ஊரை விட ஒரு மீனுடைய மானம் மேலாளர் தான் அர்பா நல்ல பிரசுவா இஸ்லா சொன்ன அந்த மானம் அது ஒருவனுக்கு பங்கம் வைக்கப்படும் போது அல்லாஹ் வந்து ஹஜ்ஜியோ பார்க்க போறான் அவனிடத்தில் இருக்கா இல்லையான்னு சொல்லி சரியா பிரசுல்லா இஸ்வா அலிஸ்லாம் இந்த ஹதி அடிபில் அபுதா சொன்னாங்க உன்னுடைய மானத்தை கொடுத்து விட அவர்களிடத்தில் அவர்கள் உனக்கு நன்மையாக நாளை மறுமையில் தருவார்கள் நீ ஏழ்மையில் இருக்கும் போது அதை குறித்து கவலைப்படாதே உன் அல்லாவிடத்தில் விற்று நீ பாவம் செய்திருந்தால் அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள் போனா திருப்பன் மனிதர்களிடத்திலே நம்ம பார்க்கறது அவங்களுடைய பாவங்களை தவறு செய்யறான் அவன் மேல மக்கள் விமர்சனம் செய்யறாங்கன்னு சொன்னால் நம்ம பார்க்கறது அவன் என்ன பாவம் தெரியாத ஒன்று அவன் அல்லா இடத்துல அதுக்குரிய பாவம் போய் பெற்றானா இல்லையா என்றுதான் எல்லாருமே பாவம் தான் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அந்த குற்றம் இல்லாத பல குற்றங்கள் நம்மள்ட்ட இருக்குல்ல இப்ப அந்த குற்றத்தை பத்தி பேசுறத நம்ம விரும்ப மாட்டோம் பட் நம்ம அவருடைய குற்றத்தை பத்தி பேசுறோம் இப்ப நமக்கு தெரியாது அவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாரா அல்ல அதை மன்னித்து விட்டானா அல்லது அவர் அதை பாவம் மன்னிப்பாக கேட்கவில்லை என்றாலும் அவருக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை கொண்டால அவரை பொருந்திக் கொள்வானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது சரியா நமக்கு என்ன மனிதனை பார்க்கும்போது அவன் என்ன பாக்குறான் வெளிப்படை அவ்வளவுதான் அதை வச்சு மட்டும்தான் நம்ம பேசுவோம் யாரும் அதை நம்ம பேச மாட்டோம் அவருக்கு தாடி இல்லைங்கிறது மட்டும்தான் தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் அவன் பொண்ணு போடல்ங்கிறது மட்டும் மட்டும்தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் ஆனா அவர் தாடி அவரை மன்னிச்சு சொர்க்கத்தை கொடுப்பானா நமக்கு தெரியுமா தெரியாது நம்ம அதை குறித்து மட்டும்தான் பேசுவோம் அவருடைய என்ன அவருடைய அவருடைய நிலைமை என்ன ஏன் அவரை அதை செய்தார் எதற்காக செய்தார் எப்படி செய்தார் எதுவுமே நமக்கு தெரியாது நம்மளுடைய பார்வையில் பாவங்கள் மட்டும்தான் இருக்கும் நான் சஹாபாக்களுடைய பார்வையில் அசுல்லி சொல்லம் நிலைக்க நிலை நிலைநிறுத்த விரும்பினது எப்போதும் பாவம் மன்னிப்பேன் அவர் அல்லா இடத்துல யாரும் நமக்கு தெரியாது அவரை பத்தி ஒரு தோழர் மது குடிக்கிறார் தண்டனை கொடுக்கப்படுது சஹாபாக்கள் ஒருத்தர் சொல்றார் நாயடி படுற படுற மாதிரி அவர் பட்டு இருக்கிற திரும்ப திரும்ப இதே பாவத்தை சொல்ல சொன்னாங்க சொன்னாங்களா தலையனு அவரை சபிக்காதீர்கள் அவர் அல்லாவையும் ரசூலையும் நேசிக்க சொன்னாங்க புரியுதா பிரசூலா சொல்ல விரும்பினது என்ன உங்களுக்கு தெரியாது அவர் செஞ்ச பாவம் தான் உங்களுக்கு தெரியும் அவர் அல்லாவிடத்துல இந்த பாவம் இல்லாத எத்தனை நன்மைகளை செஞ்சு மேல வந்திருக்காரு நமக்கு தெரியாதுல்ல விபச்சாரம் செஞ்ச அந்த பெண்ணு தான் உங்களுக்கு தெரியும் அந்த விபச்சாரம் செஞ்ச பெண் அந்த விபச்சாரியா இருக்கக்கூடிய ஒரு பெண் நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அல்ல சொர்க்கத்தை கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியாது இல்ல சொல்ல சொல்ற வரைக்கும் அது என்னைக்கு ஒரு நடந்த சம்பவம் தானே இப்ப சொல்ல அந்த விஷயத்த சொன்னதுனால தானே அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப அது மாதிரி எத்தனையோ பாவம் செஞ்ச மனிதர்களுக்கல்ல எத்தனையோ சொர்க்கத்தையும் அவருடைய அந்தஸ்தையல்ல உயர்த்தி போது நீங்க எப்படி அவங்கள பத்தி பேச முடியும்

ஏத்துக்க முடியுமா ஐஷா தின ஒரு வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபி ஒரு வேலை நபி ஆயிஷா நீ செய்திருந்தால் மன்னிப்பை தேடிக்கொள் நீ செய்யவில்லை என்றால் அதெல்லாம் உன்னை பாதுகாக்கட்டும் நான் ஐஷா ஏத்துக்கவே முடியல அந்த வார்த்தையை ஏத்துக்கவே முடியல அதான் சொல்லாட்ட பேசல அவங்க அதுக்கப்புறம் அல்லாட்டாங்க அதெல்லாம் நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க பல்லா அவங்கள பரிசுத்தப்படுத்தினான் அந்த பொறுமையின் காரணமா நபி யாக்கூப் என்ன சொன்னாரோ அதே வார்த்தையை நான் சொல்கிறேன் என எனக்கு அல்லாஹ அல்லாஹ் எனக்கு என்ன வியா யகூபா அலுகிசலாம் என்ன அப் யூசுஃப் அப் யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ பசப் இன் வல்லாஹுல் முஸ்டானும் ஆலா மாதா சிஃபூன் இவங்க சொல்லக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் போதுமானவன் நான் பொறுமையை கடைப்பிடிக்கிறேன்னு யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ அதை நானும் சொல்கிறேன்னு பொறுமையா இருந்துட்டான் அசுல்லாட்ட எதுவுமே பேசல குதர்க்கம் மன் நான் என்ன எப்படி நீங்க சொல்ல முடியும்னு கேட்கல என்னையே நீ இப்படி பேசுறீங்கன்னு சொல்லாட்டா அவங்க கேட்கவே இல்லை

அது உங்களுக்கு எந்த தீயும் தீமையும் கிடையாது ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால அல்ல உங்களுக்கு தீய தீய கொடுக்க போறதில்லை நீங்க செஞ்ச பாவத்தையோ அல்ல நீங்க செஞ்ச பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்ல அவருடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட போறதில்ல இவன் உன்னை பேசினான் அதனால நீ ஏன் பேசுறான் இவன் சொல்லி எல்லாம் நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேட்க போறது அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீ ஏன் செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்க அதை செய்யலையான்னு சொல்லி அல்ல அதை பத்தி கேட்க போறது இல்ல பல்கு வகை அது உங்களுக்கு தான் அளவு ஏன் அளவு அவங்க யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம் மனிதர்கள் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம் எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்ல நினைக்கக்கூடியவங்க இல்ல இல்ல இளமஷால் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது பல்கு வகை அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லா யாருன்னு உங்க உடன் உடனிருக்க கூடியவர்கள் கூட உங்களை பத்தி தப்பா பேசலாம் உங்க கூட பிறந்த தம்பி பேசலாம் மனைவி பேசலாம் உங்க குழந்தைகள் பேசலாம் உங்களுடைய தன் தாய் தந்தை கூட பேசலாம் உங்களுக்கு அது புரிய வைக்கும் இதான் யதார்த்தம் இதான் வாழ்க்கை உங்களுக்கு அல்லா மட்டும்தான் தீர்வு உலகத்தில எல்லா ஒரு எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான் மனிதனா பிறந்தவனே குறைவு பெற்றவன் தான் இதுலும் அவங்க செஞ்ச பாவம் என்னவோ அதை அவங்க பெற்று தான் தீர்வாங்க அந்த பேசுனதுனால

ஒரு முக்மீனான ஒரு பெண் மேல சொல்லப்படும் போது அல்லது முக்மீனானவர்கள் மேல சொல்லப்படும் போது முக்மீனாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு நலவை அவர்கள் விரும்பி இருக்க வேண்டுமே தங்களுக்கு அவர்கள் நலவை விரும்பி இருக்க வேண்டுமே தன்னை பற்றி பிறர் பேசுவதை விரும்பாத போது அதே தான் பிறருக்கும் விரும்புவான் புரியுதா அதை செஞ்சிருக்கணும்ல

அப் மாலை செலக்கும் மிகமோ த சபூனஹு ஹையனன் ஓஹு ஐந்தல்லாஹ் யாது நாவுகள் வெளிதா உங்களுக்கு அதை பேசுது ஒருத்தரை பத்தி பேசும்போது உங்களுடைய வாய்கள் வெளிப்படையாத சொல்ல ஆரம்பிக்குது அதற்கு எந்த அறிவும் இல்லாம எந்த ஞானமும் இல்லாம உத்த சபூனு ஹைனன் ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டீங்களா ஒருவரை பத்தி பேசுறத ஓஹோ ஐந்து அல்லாஹ் அல்லாவிடத்தில் அது மகத்தானது மகத்தானது அங்கீகாரம் அல்லாவிடத்தில் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்துக்காக அவர் யாராகுவார் அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நேசராகுவார் பாவத்திலிருந்து விலகி அல்லாவிடத்தில் இடத்தில் தானே ஒப்படைச்சவர் யாராகுவார் அவருடைய பாவ மன்னிப்பு அவருக்கு கிடைத்ததுக்கு கிடைக்குதா இல்லைன்னு நமக்கு தெரியாது ஆனா அவர் வந்து அதுல இருந்து விலகி விலகிற விலகிறதுடைய காட்சிகள் நமக்கு தெரியும் அப்படி இருந்த பிறகும் நீங்கள் அவர்களை பற்றி பேசினால் மன் அதா அலி வலி என் பகதாதான் அல்லாஹ்வுடைய நேசருக்கு நோவினை செய்பவர் யாரோடு போர் செய்வார் அல்லாஹ் சமூனகு ஹையனன் எரு நம்பிக்கை கொண்டு ஒரு மீன பத்தி நீங்க பேசுறத சாதாரணமா என்ன ஓஹோ இந்த அல்லாஹ் யாசையும் அல்லாஹ் அது மகத்தான காரியம் ஏ அபதன் அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான் நீங்கள் உண்மையாகவே முக்மீன்களாக இருந்தால் இது போன்ற விஷயத்தில் ஒருபோதும் நெருங்காதீர்கள் ஒரு போதும் அபதன் ஒருபோதும் போயிடாதீங்கிறான் இதோ விட்டுட்டு அடுத்து அடுத்து பார்த்துக்கோங்க சொல்லு அபதன் ஒருபோதும் இந்த காரியத்தில் ஈடுபடாதீங்க எப்படி நீங்கள் உங்களுக்கு நலவி விரும்புவீர்களோ அது போல முக்மீன்களுக்கும் நலவி விரும்புங்க நீங்க ஒரு பாவம் செய்றீங்க வேற ஏதோ ஒரு பாவம் செய்றீங்க அந்த பாவம் யாருடைய பார்வையிலும் படப்படாத போது அதை உங்களுடைய மானம் காக்கப்பட வேண்டும் நீங்க விரும்புனீங்கன்னா இன்னொருவருடைய மானத்தையும் அப்படி விரும்புங்க நீங்க செஞ்ச பாவத்தை விட அது கொடிய பாவமா சின்ன பாவமா பெரிய பாவமா நீங்க முடிவு செய்ய முடியாது இந்த பாவம் அல்லாவுக்கு செய்யப்படுறது பல்லாஹ் ரபுல்லால மீன் இதைத்தான் நமக்கு குர்ஆன்ல அறிவுரையா நமக்கு கொண்டு வரான் சரியா அதனால இதனால் காரியங்களை ஒரு கேக்கும் போது அவன் செய்யாத குற்றத்தை பற்றியோ அல்லது அவன் பாவ மன்னிப்பு கேட்ட ஒரு குற்றத்தை பற்றியோ மனிதர்களுடைய உள்ளத்தை நோவினை செய்யும் போது உடைக்கும் போது பல்லாவுடைய வார்த்தை தான் அவனை சாந்திப்படுத்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிக்கு சொன்னது நம்பியே உங்களுடைய வார்த்தையால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவதை நான் அறிகிறேன் அல்லாவிடத்துல சுஜூதுல விழுந்துருங்க அல்லாவ புகழ்ந்துருங்க தொடர்ச்சியா வணங்கிட்டே இருங்க மரணம் வரைக்கும் ஒரு தவறு செய்றீங்க தவறுல இருந்து திருந்துட்டீங்க மக்கள் அதை பற்றி பேசுறாங்க அதோட வாழ்க்கை முடிய இல்லை அந்த தவறோட அடுத்த மூச்சு இருக்குன்னா அதுல இருந்து விலகி நீங்க போறதுக்கு உங்களை அவகாசம் எல்லாம் கொடுத்துருக்கான் மனிதர்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ இவங்க இன்னைக்கு உங்களை உங்களோட இருப்பாங்க நாளைக்கு உங்களோட இருக்க போறது இல்ல மனிதர்கள் நீங்க மூத்தாகிற வரைக்கும் தான் உங்களை உங்களுக்கு நீ மூத்தாயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாள்ல மறந்துட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான் சரியா மனைவி உங்களுடைய குழந்தை எல்லாம் உங்களுடைய பெற்றோர் எல்லாம் யாராக இருந்தாலும் ஒரு பத்து நாள் உங்களை ஞாபகப்படுத்துவாங்களா அல்லது என்னைக்காவது உங்க பிறந்த நாள் வரும்போது உங்க டிரெஸ்ஸை பார்க்கும் போதோ அல்லது உங்களுடைய இதை பார்க்கும்போது ஞாபகம் வரும் ஒரு முப்பது வருஷம் போயிருச்சுன்னா அவ்வளவுதான் நான் சொல்ற மாதிரிதான் ஒரு நூறு வருஷம் போயிருச்சுன்னா நீங்க வாழ்ந்த அடையாளமே இருக்காது இரநூறு வருஷம் போயிடுச்சுன்னா நீங்க யாருன்னே இந்த உலகத்துக்கு தெரியாது போன நூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் பாவம் செஞ்சாங்க உங்களுக்கு தெரியுமா யார் யார் பாவம் செஞ்சா நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் பாவம் செஞ்சிருப்பாங்க ஏதாவது தெரியுமா நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்பாங்க தெரியுமா யாராவது பத்தி எதுவுமே தெரியாது நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளை பத்தி பேசவே மாட்டாங்க நிமிஷத்துக்கு அப்புறமே நம்மளை பத்தி பேச மாட்டாங்க பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் நீங்க மற்றவர்கள் பேசுவதை குறித்து உங்களுடைய உள்ளத்தை நிறுத்தாதீங்க ஒப்படைச்சிருங்க மீதியா இருந்துருங்க அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக் கொண்டே இருப்பான் அவனிடத்தில் இடத்துல நீங்க போயிட்டீங்கன்னா சரியா இது மாதிரி காலம் உலகத்துல எல்லாருக்கும் வரும் அந்த இருள் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் சூழும் இந்த உலகம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் மனிதர்கள் புரிய ஆரம்பிப்பாங்க மனிதர்களுடைய நடவடிக்கைகள் புரிய ஆரம்பிக்கும் மனிதர்களுடைய உண்மை முகங்கள் புரிய ஆரம்பிக்கும் மனிதன் பின்னாடி எப்படி நடந்துப்பான் முன்னாடி எப்படி நடந்துப்பான் அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கும் உங்கள் நலவை விரும்புவானா இல்லையா உங்க கண்ணியத்தை மனிதர்கள் பாதுகாப்பார்களா இல்லையா இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும் இப்ப எல்லாமே கைவிடப்பட்டுட்டோங்கிற நிலைமைக்கு நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்குமா எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இந்த மனிதர்களுக்காக இந்த மனிதர்களோடு நான் வாழணுங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு ஏற்படும் அப்ப இந்த குரானுடைய வசனம் உங்களுடைய உள்ளங்கள்ல வரணும் எங்க நீங்க இருந்தாலும் எந்த இருந்தாலும் எந்த மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் இந்த உலகமே உங்களை வந்து அங்கீகரிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் தான் உங்களுடைய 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 நிலைக்காகத்தான் அல்லாஹ் உங்களோட இருப்பான் அக்கும் ஐநமா குன் எங்கிருந்தாலும் எங்க இருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் அல்லா அல்லான்னு கேட்டா போதும் எல்லாம் நான் இயலாதவன் என்னிடத்துல வந்துரு உன் இடத்துல வர ஆசைப்படுற அப்படின்னு நீங்க சொல்லிட்டா போதும் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் அவர்களை நானும் தனிமையில் நினைவு கூறுகிறேன் அவ்வளவுதான் ரப்பே நான் உன் அழைக்கிறையா உன் இடத்துல வர்றையாள்லான்னு சொல்லிட்டா போதும் நீங்க சொல்ல வேணாம் மனசுல நினைச்சா போதும் அல்லாஹ் உங்களின் நினைவு கூர்ந்து விடுவான் அவ்வளவுதான் நீங்கள் ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் நீங்கள் உங்களை உங்களை விட கண்ணியமான ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவான் நீங்கள் நடந்து வந்தால் அல்லாஹ் விரைவாக உங்களை நோக்கி வருவான் அவ்வளவுதான் அல்லாஹ் நம்மளை அங்கீகரிச்சா போதும் இந்த உலகத்துல யாருடைய அங்கீகாரமும் நிரந்தரம் அல்ல இன்னைக்கு புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு இகழ்வாங்க இன்னைக்கு இகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு புகழ்வாங்க இன்னைக்கு கெட்டவன் சொல்ற மனிதன் நாளைக்கு நல்லவன்னு சொல்லுவான் நாளைக்கு நல்லவன்னு சொல்லக்கூடிய மனிதன் அடுத்த நாள் கெட்டவன் சொல்லுவான் இதுக்கு பின்னாடியே நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கை இவங்க பின்னாடிதான் இருக்கும் என்ன நல்லா அங்கீகரிச்சா போதும் அவனுடைய அங்கீகாரம் எனக்கு இருந்தால் போதும்னு என்னைக்கு நீங்க முடிவெடுக்கிறீங்களோ அன்னைக்குதான் வாழவே ஆரம்பிப்பீங்க அது வரைக்கும் மனிதர்களுக்காகத்தான் வாழ முடியும் அங்கீகாரம் அல்லாட்டதான் அவன்கிட்ட தான் என்னுடைய வாழ்க்கைன்னு முடிவெடுத்து இதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு ரப்பே நீ அங்கீகரிச்சுக்கோ நான் தப்பு செஞ்சா உங்ககிட்ட வர்றேன் நீ மன்னிச்சிடு